நம்முடைய ஆண்டவர் மிகவும் நல்லவர். ஆமென். எத்தனை பேர் ஆமேன் சொல்லுகிறீர்கள்? அவரை நாம் வாஞ்சிக்கும் போது, அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்கும் போது அவர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறவர். ஆமென். வேதம் சொல்கிறது, நம்முடைய இருதயம் சோர்ந்து போகாமல் நம்முடைய இருதயம் திடனாய் இருக்கட்டும். ஆமென். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிற்று அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிற்று. நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம ரொம்ப சோர்ந்து போகிற நேரம் எங்க அப்படின்னா, ஆபத்து காலத்துல தான் நம்ம ரொம்ப சோர்ந்து போவோம். மற்ற நேரங்களிலே நம்ம அவ்வளோ சோர்ந்து போக மாட்டோம். எல்லாமே நமக்கு இருக்கும்போது, எல்லாம் சந்தோஷமா இருக்கும்போது நம்மை அறியாமலே நமக்கு ஒரு பெரிய பலன் இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையுமே நம்ம உற்சாகமாய் ரொம்ப சந்தோஷமாய் நம்ம செய்வோம். ஆனால் ஆபத்து வரும்போது நம்மை அறியாமலே நம்முடைய இருதயம் சோர்ந்து போகிறது. ஆனால் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிற்று அப்படின்னு சொல்லுது. அப்போ ஆபத்து காலத்துல ஒரு தேவனுடைய பிள்ளை சோர்ந்தே போகக்கூடாது. மற்ற நேரங்களிலே நீங்கள் சோர்ந்து போனா கூட பரவாயில்ல, மற்ற நேரங்களில் கூட நீங்க மன வருத்தப்படும் போது அது உங்களை ஒன்றும் பண்ணாது. ஆனா ஒரு ஆபத்து அப்படின்னு வரும்போது நம்மை அறியாமலே நம்முடைய இருதயம் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, திடனா இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், பலமா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். இந்த ஜெபத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற நம்மள யார் அப்படி இருந்தாலும் நான் நம்புறேன், உங்களுக்கு ஒரு ஆபத்து காலமா, ஆபத்து காலத்துல உங்களோட கூட இருக்கிறதுக்கு ஆள் இல்லை, உங்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு ஆள் இல்லை, உங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது, சரி எல்லாமே என்னை சுத்தி சுத்தி இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்துல தான் ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா சோர்ந்து போகாம தைரியமா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். ஆமென். நீங்கள் யோசேப்பை குறித்து வேதம் சொல்கிறது, அவனுக்கு ஒரு பெரிய ஆபத்தான ஒரு காலம் அங்க இருக்கிறது, ஆபத்து நிறைந்த ஒரு வாழ்க்கை. அப்போ அந்த நேரத்துல யார் ஆனாலும் சோர்ந்து தான் போவார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமாய் அவன் செய்யாத ஒரு தவறுக்காக அவன் மேல பழி சாட்டி அவனை தூக்கி அதை ஜெயில இப்பொழுது அடைக்கிறாங்க. அப்போ அது ஒரு ஆபத்து காலம். ஆனா வேதம் சொல்லுது, சிறைச்சாலையினுடைய தலைவனுடைய கண்களிலே யோசேப்புக்கு என்ன கிடைச்சிச்சாமா? தயவு கிடைத்தது. அப்போ சிறைச்சாலையினுடைய தலைவன் தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் யாருடைய கரத்துல கொடுத்தார் அப்படின்னு சொன்னா யோசேப்புனுடைய கையில அவர் கொடுத்தாராமா. யோசேப்பினுடைய கையில விசாரிக்கிறதுக்காக கொடுத்திருக்கிறார். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, தைரியமா இராத ஒரு மனுஷன் இல்லைன்னா அந்த ஆபத்து காலத்துல சோர்ந்து போகாத ஒரு மனுஷனால தான் அந்த பொறுப்பை கையில எடுத்து பண்ண முடியுமே தவிர, அந்த நேரத்துல யோசேப்பு சோர்ந்து போயிருந்தான்னா எல்லா கைதிகளை மாதிரி அவனும் போய் எப்படிதான் இருந்திருப்பான் அப்படின்னு சொன்னா ரொம்ப மன கஷ்டத்தோட தான் இருந்திருப்பான். அவனால எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. அப்படியே மனசு உடஞ்சு போய், ஐயோ நான் செய்யாத தவறுக்காக இப்படியெல்லாம் பண்றாங்களே, இப்படியெல்லாம் செய்யறாங்களே அப்படின்னு அவன் வருத்தத்தோட தான் போய் உட்கார்ந்திருப்பானே தவிர அவனால எந்த பொறுப்பையும் நேர்த்தியாய் செய்ய முடியாது. அதனால இந்த ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீ ஆபத்து காலத்துல என்ன பண்ணாத அப்படின்னா சோர்ந்து போகாதேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
ஆபத்து காலத்திலே சுற்றி நெருக்கங்கள், சுற்றி பிரச்சனை, ஆபத்து நேரிடுகிறது, நாளைக்கு என்ன செய்வோம் என்று தெரியாத ஒரு சூழ்நிலை, எப்படி இது நடக்கும் என்கிற ஒரு பெரிய பதட்டம். அந்த மாதிரி நேரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நீ சோர்ந்து போகவே கூடாதாமா. ஆமேன்னு சொல்லுங்க. நம்ம எப்படி இருக்கணும்னா பலமா இருக்கணும். நம்ம பலமா இருக்கணும். சில வீடுகளிலே வந்து சிலர் மட்டும்தான் ரொம்ப வந்து சோர்ந்து போகாம எதுக்குனாலும் வேகமா ஓடிட்டே இருப்பாங்க. ஆனா மற்றவங்க எல்லாம் ரொம்ப சீக்கிரமாய் எல்லாம் சோர்ந்து போவாங்க. ஒன்று நீங்க நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்க தான் அந்த வீட்டினுடைய தலைவி, நீங்க தான் அந்த வீட்டினுடைய தலைவன், நீங்க தான் அந்த வீட்டை கையில எடுக்கணும். நீங்களே சோர்ந்து போனா அதான் எலியாவை பார்த்து ஆண்டவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா, உனக்கு இங்க என்ன, உனக்கு இங்க என்ன வேலை, உனக்கு இங்க என்ன வேலை? சோர்ந்து போய் அதான் அந்த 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 அவளுடைய வார்த்தையை கேட்டு அவன் ரொம்ப உடஞ்சு போய் சோர்ந்து போய் இருக்கும்போது ஆண்டவர் அதான் சொல்றாரு, நீ ஏன் சோர்ந்து போற? நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். அதைத்தான் ஆண்டவர் உங்களை பார்த்தும் சொல்லுகிறார், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீ ஏன் சோர்ந்து போய் படுத்து கிடக்கிற? நீ ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணணும், நீ நிறைய வேலை இருக்கு உனக்கு, நீ செய்ய வேண்டியது நிறைய இருக்குது, உன்னை கொண்டு நான் பண்ண வேண்டியது நிறைய இருக்கிறது, உன் மேல இருக்கிற அழைப்பு வேற, உன் மேல இருக்கிற அபிஷேகம் வேற. இந்த சின்ன காரியத்துல எல்லாம் நீ சோர்ந்து போவாயானால் உன்னுடைய ஓட்டம் தடைபடும். அதனாலதான் ஆண்டவர் சொல்ற, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். அப்போ சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருத்தரிடத்துலயும் ஆண்டவர் அந்த வார்த்தையை தான் சொல்றாரு, நீ சோர்ந்து போய் கிடக்கிற காலம் இதுவல்ல, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீ நிறைய இடத்துல பிரயாணம் பண்ண வேண்டியது இருக்குது, நீ நிறைய ஊழியங்களை செய்ய வேண்டியது இருக்கிறது, நீ நிறைய மனிதர்களை தட்டி எழுப்ப வேண்டியது இருக்குது. உன்னை கொண்டு நான் செய்யக்கூடிய காரியம் இன்னும் நிறைய இருக்கிறது. உன்னுடைய ஜெபத்தை கொண்டு ஆண்டவரை அசைக்க வேண்டிய நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன பண்ணாத அப்படின்னா ஆபத்து காலத்துல நீ சோர்ந்து போகாத அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. சோ எல்லாரும் நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் எப்போ தைரியமா இருக்கணும்னா ஆபத்து நேரிடும் போது எனக்கு ஒரு பெரிய தைரியத்தை எனக்கு கட்டளையிடுவீராக. எப்ப எனக்கு தைரியத்தை தாருங்க சொல்லுங்க? ஆபத்து நேரிடும் போது எனக்கு ஒரு தைரியத்தை தாரும். அதான் ஒரு பரிசுத்தவான் சொல்லும் போது ரொம்ப அழகா அவருடைய சாட்சியை சொன்னார். ஒரு சூழ்நிலையிலே அவர் வந்து பிரயாணம் பண்ணும்போது அவருடைய கார் வந்து ஒரு பெரிய விபத்துக்குள்ள ஆளாகி ஒரு பெரிய காட்டுக்குள்ள அவர் சிக்கினார். அப்போ நிறைய மிருகங்கள் வாழ்கிற அந்த இடம், அவர் தனியாக இருக்கிறார். அவருடைய போன் அவரால் பயன்படுத்த முடியல. தன்னுடைய உடம்புல பல பாகங்களிலே அடிக்கப்பட்டு கிடக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாய் தன்னுடைய சரீரத்தில் அவர் டவுன் ஆகிறது அவருக்கே தெரியுது. அப்போ வந்து இனி என்ன பண்ணுவோம், இந்த காட்டுல யாரை கூப்பிடுறது, அந்த ஹெல்ப் கேட்கறதுக்கே வழி இல்லை, நடு ராத்திரி. அப்போ அவருடைய மனசுல வந்து இந்த வார்த்தை ஞாபகம் வந்துச்சாமா, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிருச்சு அப்படின்ற அந்த வார்த்தையை மனசுல நினைச்ச உடனே, இல்ல இல்ல இல்ல, நான் இந்த மாதிரி நேரங்கள்ல சோர்ந்து போக மாட்டேன், கண்டிப்பா விடியும், நிச்சயம் விடியும், இந்த இரவு முடிஞ்சு ஒரு விடிவு வரும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனதிலேயே வந்து அப்படியே அவரை ஸ்ட்ரென்தன் பண்ணாராம். அதான் தாவீத மாதிரி, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உன் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் அப்படின்னு ஸ்ட்ரென்தன் பண்ற மாதிரி அவரே தன்னை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டாராமா. கடைசியில பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு 5 மணிக்கு அந்த வழியாக வந்து இந்த பால் கொண்டு போற அந்த டெம்போ அவங்கள பார்த்து அவரை எடுத்து தன்னுடைய வாகனத்தின் மேலே ஏற்றி ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணி அவருக்கு வந்து அந்த கட்டெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ரெடியாகி திரும்ப ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தார். அப்போ அவர் சொல்லும்போது சொன்னார், அன்று இரவு மாத்திரம் நான் வந்து அந்த நடு காட்டுல ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாம நான் ரொம்ப பயப்பட்டிருந்தேன்னா என்னுடைய உயிரை யாராலும் காப்பாத்திருக்க முடியாது, நான் செத்திருப்பேன், என்னுடைய பயமே என்னை கொன்றிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற யாரிடத்துல ஆண்டவர் சொல்றாருன்னு தெரியல, ஆனா உங்களை பார்த்து சொல்கிறார், நீ ஆபத்து காலத்தில் என்ன பண்ணாதேன்னா சோர்ந்து போகவே போகக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிற்று. ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை வேண்டும், நான் எப்ப சோர்ந்து போகக்கூடாதுன்னா ஆபத்து காலத்துல. நீங்கள் தானியேலுடைய தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே வாசிப்பீர்களே ஆனால் வேதம் சொல்கிறது, அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்திருந்தும். அப்படின்னா ஒரு பெரிய ஆபத்து காலத்துல தானியேல் இப்போ சிக்கி கொண்டிருக்கிறார். பெரிய ஆபத்து அவரை சுத்தி இருக்கிறது, என்ன பண்ணுவோம்னே தெரியாத ஒரு சூழ்நிலை அவருக்கு. அப்படின்னா தன்னை சிங்கத்தினுடைய கெபியில போட போறாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே அவருடைய முகத்தையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவன் முகம் அப்படியே சுண்டி போயிருமா, இவன் பலமா குறைஞ்சிருவானா அப்படின்னே பார்த்துட்டு இருக்கும்போது வேதம் சொல்லுது, தானியேல் முன்பு ஜெபித்து வந்தபடியே 3 வேளை என்ன பண்ணனாமா அவன் ஜெபம் பண்ண. அப்போ அந்த ஆபத்து நேரிடும் போது அவனுடைய இருதயம் என்ன பண்ணல அப்படின்னா சோர்ந்து போகவே இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்போ உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகள் வந்து உங்களை தினம் தினம் அழுத்தி கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நீ மற்ற நேரங்களில் இருந்தா கூட உன்னை தூக்கி எடுக்கலாம், ஆனா ஆபத்து காலத்துல மட்டும் நீ என்ன பண்ணிடாதன்னா சோர்ந்தே போகக்கூடாது. ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதுதான் நீங்க பலனா இருக்கணும். சத்தமாய் ஆமேன்னு சொல்லுங்கள். கடன்காரங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்தும் போதுதான் நீங்க வந்து பலனா இருக்கணும். ஆமேன். உங்களுடைய சரீரம் ரொம்ப பலவீனப்பட்டிருக்கும் போதுதான் உங்க மனசு பலனா இருக்கணும். உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் எதிரா இருக்கும் போதுதான் நீங்க பலனா இருக்கணும். சத்தமா ஆமேன்னு சொல்லுங்கள். உங்களை மற்றவர்கள் புகழும் போது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்தன் வரும் பாருங்களேன், அது ரொம்ப நாள் இருக்காது. அந்த ஸ்ட்ரென்தன் வேணாம். ஆனா உங்களை ஒருத்தர் இகழும் போது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் வரணும். அதுதான் உங்களை அந்த இடத்துல இருந்து தப்பு வைக்கும். ஆமேன். உங்களை திட்டும் போது, உங்களை பழி சொல்லும் போது, உங்களுக்கு விரோதமாய் பேசும்போது அப்பதான் உங்களுக்கு என்ன வரணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரென்த் அப்படியே வரணும். அந்த ஸ்ட்ரென்த் தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் பலன் குறுகவே குறுகாது. ஆமேன்னு சொல்லுங்கள்.